ஆ
எத்தனை பேரு?
எப்ப எங்க ஆள் அதிகமா இருக்க? இல்ல, ரொம்ப ஆள் அதிகமா தான் இருக்கு. ஆள் அதிகமா இருக்க. அவ கொஞ்சம் இப்படி கொஞ்சம் கையை அந்த சைடு சப்போர்ட் பண்ணுங்க. அதிகமா இருக்குங்க, அதிகமா இருக்கு.
என்ன கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இல்ல தம்பி, தம்பி அங்க ரெண்டு மடங்குங்க அதிகமா இருக்கு.
இருங்க
அங்க கால்வாசி தான் இருக்காங்க.
இருங்க. விஜயண்ணா விஜயண்ணா டீம் அதிகமா இருக்கு, ரோப் வந்துடும். ஆள் அதிகமா இருக்குது. இன்னொரு டீம் போடலாம், ரோப் வந்துடும். அடுத்த வருஷத்துக்கு ரோப் இருக்காது. இல்ல இந்த தெற்க உள்ள டீமே அப்படியே ரோப்பை கீழே போடுங்க. தெற்க உள்ள டீமே ரோப்பை கீழே போட்டு அப்படியே ஓரமா நின்னுங்க. அந்த டீமை ரெண்டா பிரிக்கலாம், இந்த டீமை ரெண்டா பிரிக்கலாம். ஏன்னா ரோப் வந்துடும். அப்படியே தனியா இருங்க. இதை ரெண்டா பிரிங்க.
ஆமா
சுப்பிரமணியண்ணா இதை ரெண்டா பிரிங்க. போங்க போங்க, அந்த சைடு போயிருங்க. அப்படியே போயிட்டு ரெண்டா பிரிச்சுருங்க.
சுந்தரராஜன்
ஒரே லைனா இருக்க. இவ்வளவு பேர் இருந்தா கயிறு அந்துரும்.
அந்த சைடு ஆள் அதிகமா இருக்கு.
ஆ ஆளை பிரிச்சுக்கோங்க, ரெண்டா பிரிச்சுக்கோங்க.
நீங்க அந்த சைடு போங்க.
என்ன இந்த சைடு ரெண்டா டீமை பிரிங்க, ரோப்பு தாங்காது.
வில்சன், அதை விட்டு நீங்க வரவே வராதுங்க, அங்கேயே நில்லுங்க.
வரிசையா நின்னுங்க, ஒன்னு விட்டு ஒன்னு எடுத்துடலாம். சரிங்களா? ஆ கரெக்டாக தான் இருக்குது. ஓகேவா? அண்ணா இருக்காரா? ஆ அப்புறம் வரிசையா நின்னுங்க நின்னுங்க நின்னுங்க. தம்பி வரீங்களா? வரீங்களா இல்லையா? வரீங்கன்னா உள்ள நின்னுங்க, இல்லைன்னா வெளியே நின்னுங்க. ஆ அண்ணன் நின்றுங்க.
ஆ கரெக்ட் தலைவர்.
நீங்க வாங்க, இந்த சைடு வாங்கண்ணே, இந்த சைடு வாங்க, இங்க வாங்க, இந்த சைடு வாங்க, நீங்க இந்த சைடு வாங்க, நீங்க இந்த சைடு வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, நீங்க இந்த சைடு வாங்க, என்ன இங்க வாங்க, நீங்க இங்கிட்டு வாங்க, நீங்க இங்கிட்டு வாங்க, மாப்பிள்ளை இங்கிட்டு. அவ்வளவுதான். யாரும் மாறாதாங்க. ஆமா என்ன அப்படியே ஓரம் கட்டிருங்க. அவங்க பிரிச்சு ஒரு ரவுண்டு விட்டுருதோம்.
ஆமா, நீங்க அந்த சைடு நில்லுங்க. கோகுலு.
டக்குன்னு பிரிங்க, அங்க ரெடி ஆயிடுச்சு. கரெக்டுப்பா. நீங்க அங்கிட்டு இங்க பாருங்க, சுப்பிரமணியன் டீம் அப்படியே கிழக்கருங்க. இந்த சைடு யாரு? விஜய் டீம் வந்து அப்படியே மேற்கு சைடு அப்படியே ஓரமா இருங்க. ரெண்டு டீம்.
விவோ சார் டீம் அப்படிங்க வாங்க.
ஆ சரி, நான் ஒரு ஒரு டீமுக்கு வருவேன்.
விவோ சார் டீம் வாங்க சார்.
சரிங்களா? இங்க எத்தனை பேர் இருக்காங்க?
நீங்க கயிறை தொட்டுட்டு பிரேஸ் வாங்கிட்டு போயிருங்க. வாங்க. தலைவர் செயலாளருக்கு போட்டியா? ஓகே வாங்க விவோ சார், வாங்க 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 வாங்க. அந்த டீம் அப்படியே வாங்க வாங்க சார்.
இங்க ஒரு ஆளு பன்னெண்டு மணி நேரம்.
இல்ல பாதி அங்கிட்டு பாதி இங்கிட்டு பாதி
ஓகேவா? என்ன இந்த டீம்ல உள்ளவங்க அப்படியே கொஞ்சம் தள்ளிருங்க தள்ளிருங்க.
வாங்க.
இங்க இருந்து ஒரு டீம் மேற்கு சைடு இருக்கிறவங்க அப்படியே தெற்க போயிருங்க.
இங்கிட்டு ஒருத்தர் இங்கிட்டு.
கயிறுக்கு மேற்கு சைடு இருக்கிறவங்க அப்படியே தெற்க போயிருங்க.
ஆ
கயிறுக்கு மேற்கு சைடு இருக்கிறவங்க அப்படியே தெற்க போயிருங்க.
ஆ ஆமா, நீங்க கயருக்கு கிழக்க இருக்கவங்க எல்லாம் அந்த சைடு போயிருங்க.
சீக்கிரம்.
கயருக்கு கிழக்கு அந்த சைடு அந்த அப்படியே போயிருங்க.
ஓகேவா? ரெண்டு டீம் ரெண்டு டீம் ஓகே.
ஒரே ஒரே இழுப்பு தான். அண்ணா சார் எப்படி வந்துருங்க சார்.
சென்டரா வைங்க.
சார் எல்லாரும் எப்படி வந்துருங்க.
போகல, நான் இங்கே இருக்கணும்.
அண்ணா நீங்க மூணு பேரு இங்க இங்கிட்டு வந்துருங்க. எத்தனை பேர் விட போறீங்க?
ஒரே ரவுண்டு ஒரே ரவுண்ட்ல முடிச்சிடலாம். என்ன ஒரே ரவுண்டு? இங்க பாருங்க, கேட்டுக்கோங்க, வடையில இருக்கிறவங்க கேட்டுக்கோங்க.
ஒரே ஒண்ணு
ஒரே ரவுண்டு. இதுல யாரு செவிக்கிறாங்களோ செகண்ட் ஒரு பேட்ச் இருக்குது, அதுல யாரு செவிக்கிறாங்களோ அவங்க. சரிங்களா? ஒரே ரவுண்டு.
ஒரே ரவுண்டு ஒரே ரவுண்டு. ஐயா தலைவர் நடுக்க நிக்காரு, பார்த்து இழுங்க.
ஆ
கயிறு. ஆமா ஆமா, திருமண நிகழ்ச்சி வேற இருக்கு. அதுல கயிறு விட்டு அவரு பண்ணி விட்டு
சின்ன பசங்க, பட் சின்ன பசங்களை ஓடு. Wait wait.
ஆனா பொட்டு வச்ச உசில் அடிச்சு ஓடுது.
ஒரே ரவுண்டு தான். இதுல வின் பண்ணவங்க அடுத்தவங்களுக்கு கூட வின் பண்றவங்க கூட ஜெயிக்கணும், அவ்வளவுதான்.
ஏ நீங்க என்ன
பதினஞ்சு எப்படி வரும்? பன்னெண்டு தானே பிரிச்சு விட்டோம், பதினஞ்சு எப்படி வரும்? யாரும் ஓட்டையில சேர்ந்துட்டாங்களா?
இதுல எக்ஸ்ட்ரா இருக்கு, இதுல எக்ஸ்ட்ரா இருக்குது. ரெண்டு நாலு
அண்ணா இருக்காங்க, பிடிக்காங்களே.
பத்து பன்னெண்டு. இல்ல இல்ல, நீங்க கையில விட்டுருங்க, அது ஆள் கவனக்குள்ள வர்றது.
இழுக்கிறீங்களா?
அது திரியானா உண்டு, அவர் உண்டு, அவர் நான் தான் அவர் உண்டு.
ஆள் நிறைய இருக்க.
இங்கதான் வெயிட்டா புடிச்சு இழுக்கணும். அங்க ஃப்ரண்ட்லயும் முன்னாடி.
பதிமூணு. யாரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் சேர்ந்துருக்கு?
யாராவது ஒரு ஆள் வாங்க.
இல்ல ஒரு ஆள் வாங்க,
ராஜா ராஜா வாங்க.
ஒரு ஆள் வாங்க, யாராச்சும் ஒரு ஆள் இங்க வந்துருங்க. ஆ, பொருளாளர் சிவகுமார் வராரு. சரி ஓகேவா?
ரெடியா?
டக்குன்னு பிடிங்க.
One two
three. அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ. விட்டு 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 விட்டு.
ஓகே. என்னயா லேடிஸ் வந்து அரை மணி நேரம் போறான்னாங்க.
ஓகே டன்.
என்ன?
அடுத்த டீம், அடுத்த டீம் விஜய்
ஆஹா.
அண்ணா அந்த பாட்டை போடுங்கண்ணா ஒரு நிமிஷம்.
விஜய் டீம், சுப்பிரமணியன் டீம்.
வடக்கு சைடு, நானும் வடக்கு சைடு தான் பார்த்தேன்.
இருங்க இருங்க.
நானும் சுந்தரராஜன் வடக்கு சைடு தான் இருந்தோம். சுப்பிரமணியன் என்ன வடக்கு சைடா? தெற்கு சைடு.